Pandian Store சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப நம்ம ராஜியும் கதிரும் வந்து கண்ணனை அரெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு போலீஸ் கூப்பிட்ட உடனே அங்க போலீஸ் ஸ்டேஷன் போனாங்க இல்லையா, அங்க கண்ணனை தான் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம raaji கண்ணனை பார்த்த உடனே பயங்கர கோவத்துல கண்ணனை இழுத்து போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க இருக்கிற போலீஸ் எல்லாம் நம்ம ராஜியை திட்டி, ஏமா நாங்க தான் பாத்துக்குவோம்ல, நீ என்ன அடிக்கிற, பேசாம நாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வெளியில போயிடுறோம், நீங்களே எதா இருந்தாலும் பேசிக்கிறீங்களா அப்படின்னு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம கதிர் ராஜியை சமாதானப்படுத்திட்டாப்ல. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கதிர் வந்து என்ன கதை சொல்றாப்ல அப்படின்னா வேற ஒரு கதையை சொல்றாப்ல. இந்த மாதிரி நானும் ராஜியும் காதலிச்சோம், அப்ப போகும்பொழுது வந்து பாத்தீங்கன்னா எங்க கிட்ட இருந்த நகையெல்லாம் இவன் திருடிட்டான் அப்படின்னு அப்படியே பொய்யான ஒரு கதையை நம்ம கதிர் சொல்லிடுறாப்ல. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம raaji மேல எந்த தப்பான விஷயமும் விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அப்படியே கதையை மாத்திடுறாங்க. ஸோ இப்ப கண்ணன் கிட்ட நகையும் இல்லை. போலீஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கண்ணன் கிட்ட ஏதாச்சும் காசு சொத்து இருந்ததுன்னா அதை வச்சு ஏதாச்சும் உங்களுக்கு செட்டில் பண்ண முடியுமான்னு பாக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப கதிரும் ராஜியும் வேற வழியே இல்லை, வெளியில வந்துடுறாங்க. நம்ம raaji கண்ணன் கிட்ட நம்ம raaji கதிர் கிட்ட கேக்குறாங்க, நீ ஏன் அப்படி சொன்ன, உண்மையை சொல்லாம அப்படின்னு கேட்கும் பொழுது, ஆமா அப்புறம் நடந்ததை சொன்னா போலீஸ் எல்லாம் உன்னைய தான் ரவுண்டு கட்டி கேள்வி கேட்பாங்க, அசிங்க அசிங்கமா கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரினாலதான் நான் அப்படி சொன்னேன் அப்படின்னு ராஜிய சமாதானப்படுத்துறாப்புல நம்ம கதிர். ராஜிக்கே அவ்வளோ சந்தோஷமா இருக்கு, நமக்காக கதிர் இப்படி பழியை ஏத்துக்கிறாப்லையே அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இங்க நடந்த கதை எல்லாமே நம்ம meena கிட்ட raaji சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து போலீஸ் வருது. அச்சோ இதை பத்தி விசாரிக்கிறதுக்கு தான் போலீஸ் வந்திருக்காங்களாட்டுக்குன்னு raaji பயப்படுறாங்க. ஆனா போலீஸ் வந்ததே வேற ஒரு கேஸுக்காக. ப்ரொமோவிலேயே நம்ம பார்த்திருப்போம். நம்ம கதிர் வந்து அந்த பொண்ணை அவங்க வீட்டு பக்கத்துல ஒரு தெருமுக்குல இறக்கி விட்டு வந்தாப்புல இல்லையா, ஆனா அந்த பொண்ணு வீட்டுக்கே போகலையாட்டுக்கு. இப்ப போலீஸ் வந்து கதிரை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அங்க அந்த பொண்ணோட அப்பா அம்மா வந்து பாத்தீங்கன்னா, நீ தானே ஏத்திக்கிட்டு போன அப்படின்னு சொல்லி கதிர் மேல கேஸ கொடுத்துருக்குறாங்க. கதிர் வந்து எந்த உண்மையுமே இது வரைக்கும் சொல்லவே இல்லை. அதுக்குள்ள நம்ம கதிரோட அப்பா pandiyan, அதுக்கப்புறம் வந்து senthil, saravanan எல்லாமே அங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு கத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இன்னும் விசாரணை ஆரம்பிக்கல. ஸோ நாளைக்கு தான் விசாரணை ஆரம்பிப்பாங்க. நம்ம கதிர் நடந்த உண்மை எல்லாமே சொல்ல போறாப்புல. ஸோ என்ன நடந்திருக்கும்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.